நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த மார்க்கெட்டோட, அதாவது கான்சிக்வன்சஸ் எஃபெக்ட், நம்ம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டை நம்ம என்ன பண்ணணும், ரியாக்ட் என்ன பண்ண போறோம், ஆக்ஷன் வர்சஸ் ரியாக்ஷன். இது பிஸ்னஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல நீங்க உங்களுக்கான களத்துக்குள்ள விளையாடுங்க. ஓகே, இந்த பிஸ்னஸ்ல இருக்கும் அப்படின்னா இதுல நீங்க என்ன பண்ணணும், எவ்வளவு நேரம் இருக்கீங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன் என்னோட கிளைண்ட்ஸுக்கு, 15 மணி நேரம் நீங்க ஒரு பிஸ்னஸ்ல இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன். அது எப்படி எனக்கு தெரியாதுன்னு, 15 மணி நேரம் நீங்க இரு, ஆஃபீஸோ எங்கேயோ 15 மணி நேரம் அதை பத்தியே திங்க் பண்ணி ஜெயிச்சிருவேன். முதல் 90 நாட்கள் ஒருத்தன் 15 மணி நேரம் பிசினஸையே திங்க் பண்ண ஜெயிச்சிருவான். திங்க் பண்ணிட்டு உட்காந்துடக்கூடாது. திங்க் பண்றது ஆக்ஷனை திங்க் பண்ணணும், என்ன பண்ணணும். அதுதான் சொல்றேன், டூ லிஸ்ட்டை கட் ஷார்ட் பண்ணுங்க. 1 ஹவருக்கு ஒரு டூ லிஸ்ட், முதல்ல ஒரு 10 டூ லிஸ்ட் எழுதி இந்த 10 முடிச்சேனான்னு பாருங்க. உங்களுக்கு டூ லிஸ்ட் பத்தி தெரியல அப்படின்னா இதுல ஒரு வீடியோ இருக்கு, டூ லிஸ்டோட யூஸ் என்னன்னு சொல்லிட்டு, அதை முதல்ல பாருங்க, முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, சொல்ற விஷயங்கள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ அந்த நண்பர் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஒரு ஐடி வேலையை குவிட் பண்ணும்போது அவனோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆனா இன்னைக்கு 50 லட்சம் கடனோட இருக்கான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் ரொம்ப அதிகம். அந்த பையனோட வாய்ஸ் மெசேஜ் கேட்டால் நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறேன். நிறைய இளைஞர்கள் பிசினஸ் எப்படி பண்ணணும்னு தெரியாம ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து பிசினஸ் இன்னைக்கு 1 லட்சம் எடுக்கலாம், பட் 50 லட்சத்துக்கான கடனுக்கு வட்டி என்ன ஆகுது? அது ஒரு வட்டியோ 2 வட்டியோ 5 வட்டியோ மீட்டர் வட்டியோ தண்டலோ ஈயலோ தெரியாது. அந்த பையன் நிம்மதியாக எனக்கு தூங்க முடியாது. சரியா? அதுக்கு தான் சொல்றேன். கண்டிப்பா அவனுக்கு சொல்றேன் நண்பர்களே, அந்த பையனுக்கு மட்டும் கிடையாது, அந்த நண்பனுக்கு மட்டும், அந்த இளைஞனுக்கு மட்டும், என்னோட தம்பிக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் சொல்றேன், கடன் அடைக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அதனால பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. யாரு கடன் இல்லை, எல்லாருக்கும் கடன் இருக்கு. இப்ப கடனை பிரேக் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்றேன், டீட்டெயில் பிசினஸ் பிளான்ல போங்க. உங்க பிசினஸ் தான் உங்களை காப்பாத்து நான் சொல்றேன். நம்ம குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கு, நம்ம குழந்தை கட்டுற ஃபீஸா இருக்கட்டும், நம்ம மனைவி போடுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், நீங்க பண்ற சேரிட்டி எது வேணா இருக்கட்டும், அது நம்ம பிசினஸ் கொடுக்குது. பிசினஸ் வந்து புனிதமான விஷயம். அதுல சீட் பண்ணி ஏமாத்தி பொய் சொல்லி ஹைப்பு கொடுத்து அதெல்லாம் முதல்ல இது எவன் ஒருத்தன் ஹைப்பு கொடுக்குறான்னா பிசினஸ் அவன் காலியாயிரும். அதனால கிளையண்ட்டுக்கு என்ன செய்ய முடியுமோ கொஞ்சமா சொல்லுங்க, நிறைய செய்யுங்க. சரியா? உங்களை மாறி அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்ல இருந்து ஒவ்வொரு விஷயம் செதுக்கப்படணும். ஒரு பிசினஸ் வந்து இது டக்குன்னு வந்துடாது, அது ஒரு ஆர்ட். கொஞ்சம் கொஞ்சமா வரையணும், பென்சில் மோனா உடையும், ஷார்ப்பை தீட்டணும், அதுக்கப்புறம் வரையணும், பொறுமை வேணும். பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா கான்சன்ட்ரேட் ஃபோக்கஸ் இருக்கணும். அதை நீங்க கத்துக்குங்க. பிசினஸ்ல பணத்துக்காக பிசினஸ் பண்ணாதீங்க, பிசினஸ் பண்ணுங்க, பணம் வரணும், அதுக்கான விஷயத்த பண்ணுங்க. நம்மள திரும்பி ஒரு விஷயத்தை நான் வந்து ரீகேப் பண்றேன். எதுக்காக பிசினஸ் பிளான் அப்படின்னா, பணத்துக்காக நிறைய பேர் பண்ற மாதிரி பணம் மட்டும் பிசினஸ் கிடையாது, பணத்துக்காக மட்டும் ஓடாதீங்க. ரெண்டாவது விஷயம், இது வந்து ஒரு விட்டல் ஹெல்ப். எதுக்கு? உங்க பிசினஸை எஃபெக்டிவா எப்படி பண்ணலான்றது. ரெண்டாவது, நம்ம கமிட் பண்றோம் எப்படின்னா, ஒரு தாட்ஸை பேப்பர்ல எழுதும் போது நம்ம மைண்ட் வந்து கிராஸ்ப் ஆகுது, நமக்கு தெரியுது. ஒரு ஸ்பெசிபிக் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் முதல்ல தேவை. என்ன அப்படின்னா, அப்ப எழுதும் போது நம்ம என்ன பண்ணலாம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு பிளானை டீட்டெயிலாக எழுதும் போது ஆல்டர்னேட்டிவ் பிளான் நமக்கு தெரியணும், பிளான் பி என்னன்னு தெரியணும். அதை விட ரொம்ப முக்கியம், நம்மளோட இலக்குன்றது என்ன, அதுக்கு என்ன ரிசோர்ஸ் தேவை, அப்போ அந்த ரிசோர்ஸுக்கு எவ்வளோ டைம் தேவை, அதை முதல்ல இந்த ப்ராஜெக்டை முடிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸை கற்றுக்குங்க, மார்க்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணுங்க, வந்து லேர்ன் பண்ணுங்க, ஸ்டடி பண்ணுங்க. ரைட்டா? இதெல்லாம்.